Hello.
I love you. நான் உங்களை லவ் பண்றேன். நீங்க என்ன பார்த்தது கிடையாது, என்ன மட்டும் இல்ல எந்த பொண்ணையும் பார்த்தது கிடையாது. அதனாலதான் நான் உங்களை பார்த்தேன். உங்க கூட வாழ்ந்தாதான் இந்த லைஃப் ஃபுல்ஃபில்லான்னு எனக்கு தோணுச்சு. அதான் உடனே சொல்லிட்டேன். இந்த ஜென்மத்துல நீ தான் எனக்கு புருஷன், நான் தான் உனக்கு பொண்டாட்டி. மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்கோ. சீக்கிரம் நல்ல முடிவா சொல்லு.
இதனை உங்களது காலர் டியூனாக செட் செய்ய எண் 1ஐ அழுத்தவும், எண் 2ஐ அழுத்தவும், எண் 3ஐ அழுத்தவும்.
மூஞ்சிக்கு போடலாம்னு கடலை மாவு, தக்காளி, தயிரெல்லாம் கலந்து ஃபேஸ் பேக் ஒரு கிண்ணத்துல ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன். போண்டா சுட்டு தின்னுருக்காங்க. மனுஷங்களா நீங்கெல்லாம்? என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமையை பார்க்கணுமோ எனக்கே தெரியல. இவனுங்கெல்லாம் இருக்கிறதுனாலயே ஒரு குறுகுறுப்புக்காரன் கூட ஊர் உள்ளேயே வரமாட்டான். இனிமேல் யாருக்குமே நல்ல காலம் பிறக்காதுன்னு அவனுக்கும் தெரிஞ்சிருச்சு. அப்பவே பெரியவங்க சொன்னாங்க, கிணத்துல கல்ல தூக்கி போடாத, கல்யாணம் ஆகாதுன்ட்டு. நான் தான் கேட்காம ஒரு நாலஞ்சு கல் எடுத்து போட்டுட்டேன் கிணத்துல. இன்னும் 4 வருஷம் கல்யாணம் ஆகாது போல. இப்பவே வயசு 29. இனி ஒரு 4 வருஷம்னா 33. 33 வயசுல பொண்ணு கேட்டா எவன் தருவான்? பேசாம 29 வயசுல சொல்லிட வேண்டியதான். என்ன மச்சான் ஒரே கவலையா இருக்க, என்ன ஆச்சு? மச்சான், இந்த ஆடி மாசமானாவே பொண்டாட்டி அம்மா வீட்டுக்கு போகணும்னு எதுக்கு சொன்னாங்கன்னே தெரியலையே. அது சரி, உனக்கு தான் கல்யாணமே ஆகலையே, நீ ஏன் கவலைப்படுற? கரெக்டு தான், இப்பெல்லாம் எவன் கட்டின பொண்டாட்டி ஊருக்கு போனா கவலைப்படுறான். பக்கத்தூட்டுக்காரன் பொண்டாட்டிய கூட்டிட்டு போயிட்டாங்க, அதான் ஒரே கவலையாவே இருக்கு. ரோட்டோரமா ஒரு 5 ரூபா துட்டு ஒண்ணு கிடஞ்சி, சரி போய் குனிஞ்சு எடுப்புமேன்னு எடுத்தேன். அதுக்குள்ளேயும் சோப்புல வச்சிருந்த 10 ரூபா காயின் உருண்டு போய் சாக்கடைக்குள்ள விழுந்துருச்சு. சரி 5 ரூபாயாச்சும் இருக்கேன்ட்டு எடுத்து பார்த்தா அது சோடா மூடி. பக்கத்துல செவரு இருந்தா போய் மோதிக்கலாம், இது தேவையான. உடம்புல சுத்தமா ரத்தமே இல்லையா? உடம்பு ரொம்ப வலிக்குதா? உடல் சோர்வு அதிகமா இருக்கு. அப்ப ஒரு முறை இதை நீங்க குடிச்சு பாருங்க, உங்களுடைய உடல் சோர்வு நீங்கும், உடம்பு வலியே இருக்காது, புது ரத்தமும் நல்லா ஊற ஆரம்பிக்கும், ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். மச்சான் நல்லா வேலை செஞ்சா நல்லா இன்க்ரிமெண்ட் தருவானுங்கன்னு சொன்னியடா. ஆமா மச்சான், போட்டு கொடுக்கறவன், சொம்படிக்கிறவன், புரளி பேசுறவன், முக்கியமா வேலை செய்யற மாதிரி நடிக்கிறவனுக்கு தான் இன்க்ரிமெண்ட் போடுறானுங்க. நமக்கு இதெல்லாம் ஸ்கூல் காலேஜ்ல சொல்லி தரலையே மச்சான். ஏ அங்க பாரு மச்சான், மேனேஜர் அண்டாவாயன் வராண்டா. சார் இங்க பாருங்க, இவன் உங்கள் ஆண்டாவாயன் வரான்னு சொல்றான். இப்படி போட்டு கொடுத்தாதான் அடுத்த இன்க்ரிமெண்ட் வரும் போல. சாரிடா மச்சான்.
இவ வேற உன் கூட ஒரு 100 வருஷம் வாழணும்டாங்கறா. நம்ம அடிக்கிற தம்முக்கும் தண்ணிக்கும் காலையில ஏந்திரிப்பமானே தெரியல. எழுத்து கூட்டி படிச்சாவே பாதி மூச்சு வாங்குது. இதுல எங்க 100 வருஷம் வாழ்றது? அச்சச்சோ வராளே, இதுல பாதியில கேப்பா. ஞாயிற்றுக்கிழமை கறி வாங்க அதிக பேர் வருவாங்கன்னு 8 மணிக்கு திறக்க வேண்டிய கடைய 5 மணிக்கெல்லாம் திறக்காங்க. அப்ப அதை விட அதிகமா வாங்குற ஒயின் ஷாப் கடைய 4 மணிக்கே திறக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் your honour. நைட்ல சீக்கிரமா தூங்கலான்னு பார்த்தா இந்த இன்ஸ்டாகிராம் பக்கம் போனா இன்னொரு ரீல் இன்னொரு ரீல்னு பார்க்க தோணுதே தவிர போன வைக்க தோண மாட்டேங்குதே. ஒரு வேளை ரீல்ஸ் பைத்தியம் ஆயிட்டமோ, இல்ல இல்ல ரீல்ஸ் வியூவர்ஸா ஆயிட்டோன்னு நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில நல்லா தூங்கணும்னு நினைக்கிறேன். ஆனா 6 மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துருது. திங்கக்கிழமை சீக்கிரமா எந்திரிக்கணும்னு நினைச்சா 9 மணி வரை கண்ணை திறக்கவே முடியலையே. என்னவா இருக்கும்? எவனோ எனக்கு சூனியம் வச்சுட்டான்னு நினைக்கிறேன்.